காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் சார்பில் நடைபெற்று வரும் பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அரசு உறுதிமொழி குழுவின் தலைவர் மற்றும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் தலைமையில் குழுவின் உறுப்பினர்கள் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்ட அரங்கில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அரசு உறுதிமொழி குழுவின் தலைவர் மற்றும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் அரசு உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இவ்வாய்வுக் கூட்டத்தில் பல்வேறு துறைகளின் உறுதிமொழிகளின் மீதான பதில் அளிக்கப்பட்ட மனுக்கள் மீது விசாரணை செய்யப்பட்டது. இவ்வாய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், சட்டமன்ற பேரவைக் குழுவின் முதன்மை செயலாளர் முனைவர் சீனிவாசன், சட்டமன்ற பேரவைக் குழுவின் இணை செயலாளர் கருணாநிதி, சட்டமன்ற பேரவைக் குழுவின் துணை செயலாளர் ரவி, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, சட்டமன்ற பேரவைக் குழுவின் சார்பு செயலாளர் பியூலஜா, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நீங்க அந்த நல்லா பாக்குறாங்களா டாக்டர்ஸ்லாம்? மருந்து மாத்திரலாம் கொடுக்க
என்ன ஒரே ஒரு விஷயம்னா, விட கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. உண்மைதான், உண்மைதான். நல்ல கர்டைன் போட்டா கூட போதும். இப்போ வந்து கர்டைன்ஸ்லயே ரொம்ப திக் கர்டைன்ஸ்.
உட்காந்துருக்காங்க. அப்புறம் ஏய், சொல்றது யாராச்சும் குழந்தை பேருக்கு மருத்துவத்துக்கு செவிலி ஒண்ணும் இல்லம்மா, ஐயா, ஒண்ணுமே இல்லை, ஐயா.
இது வரையில.
சரியா சார், கடல்லயே வந்து சீனா ஜப்பான்ல ட்ரெயின் ஓடுறாங்க.